ஃப்ரெண்ட்ஸ், மாடி தோட்டத்தில் இருக்கக்கூடிய ரோஜா செடிகளில் தொடர்ந்து நிறைய மொட்டுகள் வச்சு பூக்கள் பூக்கிறதுக்கு இன்றைக்கி நான் உங்க கூட ஷேர் பண்ணியிருக்க இந்த ஃப்ரீ ஹோம்மேட் லிக்விட் fertilizer ஒரு முறை ட்ரை பண்ணி பாருங்கள். தொடர்ந்து எப்போதுமே நிறைய மொட்டுகள் வச்சு பூக்கள் பூக்கணும், செடி நல்லா ஹெல்த்தியாக ஃப்ரெஷ்ஷாக இருக்கணும், நிறைய புதிய தளிர்கள் வரணும் அப்படின்னா மண்கலவை ஹெல்த்தியாக இருந்தால் மட்டும்தான் நம்மளால் ரோஜா செடிகளில் ஒரு நல்ல ரிசல்ட் பார்க்க முடியும். மண்கலவை நல்லா ஹெல்த்தியாக இருக்கணும் அப்படின்னா அதில் நுண்ணுயிர்களின் பெருக்கம் அதிகமாக இருக்கணும். நம்ம மாதத்துக்கு ஒரு முறையாவது மண்ணை நல்லா ஹெல்த்தியாக வச்சுக்கிற மாதிரி ஏதாவது ஒரு நுண்ணுயிர்கள் பெருகிற மாதிரி fertilizer பயன்படுத்தணும். அதுக்கு இன்றைக்கி நான் பயன்படுத்தியிருக்க இந்த fertilizer நீங்கள் மாதத்துக்கு ஒரு முறை பயன்படுத்தினாலே போதும், நீங்கள் ஒரு நல்ல ரிசல்ட் பார்க்க முடியும். செடி எப்போதுமே நல்லா ஹெல்த்தியாக ஃப்ரெஷ்ஷாக இருக்கணும் அப்படின்னு நம்ம நிறைய fertilizer பயன்படுத்துவோம். ஆனால் மண்ணை நம்ம ஹெல்த்தியாக வச்சுக்கிட்டாலே போதும், செடி நல்லா ஹெல்த்தியாக ஃப்ரெஷ்ஷாக இருக்கும், நிறைய பூக்கள் பூக்கிறதுக்கும் உதவியாக இருக்கும். நம்ம வீட்டு கிச்சனில் இருக்கக்கூடிய பொருட்களை மட்டுமே பயன்படுத்தி மண்கலவை நல்லா ஹெல்த்தியாக மாற்ற முடியும், நல்ல பாக்டீரியாஸை அதிகப்படுத்த முடியும். அதுக்கு நான் இன்றைக்கி பயன்படுத்தக்கூடியது புளிச்ச மோர், அது கூடவே இட்லி தோசைக்கு பயன்படுத்தக்கூடிய மாவு. ஆல்ரெடி நம்ம புளிச்ச மோர் செடிகளுக்கு எப்படி பயன்படுத்தணுன்ற பதிவு நம்ம பார்த்துருக்கோம். இன்றைக்கி நம்ம புளிச்ச மாவு எப்படி பயன்படுத்தணுன்றதை பார்த்துடலாம். ஒரு குழிக்கரண்டி மாவு எடுத்திருக்கீங்க அப்படின்னா ஒரு லிட்டர் தண்ணியில் நல்லா கலந்துட்டு ஒரு ஏர்டைட் கண்டெய்னர் ஒரு அஞ்சு நாளைக்கு மூடி போட்டு நிழலில் வச்சுருங்க. தினந்தோறும் ஒரு முறை நல்லா கலந்து விட்டுருங்க. அஞ்சு நாளைக்கு பிறகு நீங்கள் இந்த fertilizer பயன்படுத்துறதுக்கு முன்னாடி ஒரு முறை நல்லா ஃபில்டர் பண்ணி எடுத்துகிட்டு மண்ணை கிளறி விட்டதுக்கப்புறம் மண்ணில் இருக்க களைச்செடிகளை சுத்தம் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் இந்த fertilizer பயன்படுத்துங்க. ஒரு பங்கு இந்த fertilizer எடுத்திருக்கீங்க அப்படின்னா சம அளவில் ஏழு மடங்கு தண்ணி கலந்துட்டு மாடி தோட்டத்தில் இருக்கக்கூடிய ரோஜா செடிகளுக்கு பயன்படுத்தி பாருங்கள். பயன்படுத்தி பார்த்துட்டு இதுக்கான ரிசல்ட் எப்படி இருக்குன்றதை கமெண்ட்டில் தெரியப்படுத்துங்க.